Hi, welcome back to my channel. N face என்னமோ நல்லாவே இல்லை, ஏன் நல்லா இல்லை? இன்றைக்கி வந்து நம்ம பானாங்குளத்தில் கபடி மேட்ச் நடந்துகிட்ருக்கு. அங்கே ஒரு ப்ரொமோஷன் ஷூட்டுக்காக போகிறோம். அப்படியே அதை நம்ம ஷூட் பண்ணிக்கலாம் விலாக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன் கிளிப்ஸு. அப்படியே தெரியும் இல்லையா உங்களுக்கு? இல்லை, இந்த கபடி மேட்ச் நடக்கிறது, அப்புறம் கோல்டு காயின் வந்து ப்ரைஸாக கொடுக்குறாங்க அது, அப்புறம் நம்ம வந்து ஒரு ஷூட் போகிறோம், அது எல்லாத்தையும் ஒரு குட்டியாக விலாக் மாதிரி எடுத்து போடுறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து எப்போ மணி வந்து எட்டரை ஆகுது, எட்டரை மணி ஆகுது. போயிட்டு கிஃப்ட்டு இது கொடுப்பாங்கல்ல, ப்ரைஸு, அது கொடுக்குறது. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நம்ம வந்துடலாம். ஷூட் முடிச்சுட்டு ஏதோ ஹேர் ஸ்டைல் ஏதோ சரியில்லை, மூக்குத்தி தான் சரியில்லையா இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய புரியலை, தெரியலை. தூக்கமே இல்லை, டயர்டு, கண்ணை பாருங்க ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு தூங்க வேண்டியதுதான். ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? ஏதோ மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. ஏதோ மாதிரி மொட்டையாக தெரியுது. ரெண்டு ஹேர் எடுத்து விட்டேன். என்னமோ ஒன்று சரியில்லைன்னு தோணுது, என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, இருக்கட்டும்.
இது வந்து நம்ம திருநெல்வேலி பானாங்குளம் தான். ரொம்ப பெருசாக கபடி மேட்ச் வந்து நடத்துனாங்க. எனக்கு கபடியில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சின்ன வயசில் விளையாண்டுருக்கேன். ஆனால் பார்க்குறதுல இப்போம்லாம் வந்து டிவி பார்க்குறதுலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஃபுல்லாக வேலை வேலை வேலை, ஒர்க் பிஸிலே போயிட்டுருக்குதா. டிவி பார்க்கவோ எதுக்குமே டைம் இல்லை, ஒரு படம் பார்க்க. அந்த மாதிரி கபடி மேட்ச்லாம் நான் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து கபடி மேட்ச்க்காக நான் போகல, ஒரு ப்ரொமோஷன் ஷூட்டுக்காக அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அப்படியே வந்து பார்க்குறதுக்கான நாங்கள் உடனே முடிச்சுட்டு வரதா தான் பிளானு. அந்த இது எடுக்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அவங்க கோல்டு காயின்லாம் ப்ரைஸ் கொடுத்தாங்களா, அதை முடிச்சுட்டு தான் எடுக்கணும். அதனால் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னு சொல்லி நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நான் கபடி மேட்சை நின்று பொறுமையாக ரசித்து பார்த்தேன். நல்லா விளாண்டாங்க. என்ன கண்ணூர் டீமு, கோவை டீம் அப்படின்னு ரெண்டு டீம் விளாண்டதை ஃபுல்லாக நான் பார்த்தேன். பசங்க எல்லாமே சின்ன பசங்க தான், சூப்பராக விளாண்டாங்க. அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நானாக அப்படி நின்று பார்க்குறேன் அப்படின்ட்டு. சே ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இனிமேல் பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்துடலாம் அப்படின்லாம் முடிவு பண்ணியிருக்கேன். எப்பப்போ டைம் கிடைக்கும் யூடியூப்பில் போய் கபடி மேட்ச் எல்லாம் பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் யூடியூப்பில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த இது பேர் என்ன, இப்படி நடத்துவாங்கல்ல, அதுக்கு பேர் கபடி மேட்ச்சு. அது போக வேறு என்னன்னு தெரியல. எல்லாமே பக்காவாக சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அவங்களாம் அந்த வீடியோ பார்ப்பாங்களா என்னென்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம சொல்லிப்போம், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் கபடி மேட்ச் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் தான், அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட என்ன தோணுது அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி. பிடிக்காதுன்னு எதுவுமே எனக்கு வந்து இது பிடிக்காதுன்னுலாம் கிடையாது. டைம் இல்லை, பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தேன். ஆனால் எனக்கு பார்த்தோன்னே இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ வந்து நான் வீடியோ இன்றைக்கி எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் ரெண்டு நாள் முன்னாடி இது நடந்தது கபடி மேட்ச்சு. அங்கே போயிட்டு வரதுக்கு காலையில் நாலு மணிக்கிட்ட ஆகிட்டு, மூணு மணிக்கு மேலே நாலு மணிக்குள்ளே ஆயிடுச்சு. எனக்கு எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை. வந்தோடனே தூங்கிட்டேன். எப்போது இருபத்தி ஒம்பது நைட்டா இல்லை முப்பதாந்தேதி நைட்டான்னு தெரியலை. எப்படி தான் ஏதாவது தூங்க முடியாத ஏதாவது ஒரு வேலை, இப்போ பேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்துடுதா, நைட்டு தூக்கம் கெட்டு போயிடுதா, அதனாலேயே வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. முடிஞ்ச அளவு இனிமேல் தூக்கத்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்ட் டைமுக்கு தூங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
அழைப்பு அளித்த அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நாங்குநேரி நூற்றுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சீனி லேண்ட் ப்ரொமோட் கருங்குளம் ஐயா உறுதி டாக்டர் ஜே ராமசாமி
ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஆ ஆ
அனைத்து
ஆட்டாதீங்க பாரு, நீங்கள் தான் ஆட்டுறீங்களோ?
நம்ம ஒருவருக்கும் நம்ம பாராளுமன்ற சட்டமன்ற சார்பாக அவர்கள் நன்றியான வணக்கத்தை
வாங்க. பாபு முருகேசன் அவர்கள், ஜெர்சி நம்பர் ஃபைவ். இந்த ஆட்டம் முடிந்த மறு
பொதுமக்கள் அனைவரையும் கூலம் உச்சிமாரி மற்றும் கார்த்திமாவா அவர்களும்
இந்த வரேன்.
ரூபாய்.
ப்ராக்டிஸ்.
வள்ளியூருக்கு சிறப்பு பரிசாக வள்ளியூருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
தூக்கிட்டாங்கடா, தலையில தூக்கிட்டானுங்க.
வள்ளியூர் அணிக்கு சிறப்பு பரிசாக பி பக்தசிங் பால்ராஜ் அவர்கள் நினைவாக அவரது பேரன் நினைவு பரிசு வழங்கியுள்ளார். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னாச்சு? ஆ, அவுட்டா? வெயிட்டு.
வளரும் தொழிலதிபரான மாமா U Raja Pune Valli water supply மாமா சுடலைக்கண்ணு மற்றும் பூனம் தொழிலதிபர் அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆ, ஷோ கடவுளே, பிடிக்க முடியல. மூணு பேர் தானே?
வெற்றிக்கு முயன்ற ராகுல் என்கோ ராகுல் என்கோ கூடங்குளம் அணியினருக்கு நாச்சியார் நினைவாக இவ்வெற்றி கோப்பையை பரிசாக அளிக்கின்றோம்.
செகண்ட் ரவுண்டா? எப்படி எல்லாம் அவுட் ஆயிட்டானுங்கல்ல? ஆ ஆ
கோவை பாய்ஸ் இரண்டு, கண்ணங்குளம் பத்து. கோவை பாய்ஸ் இரண்டு, கண்ணங்குளம் பத்து.
சிறப்புரையாற்ற வந்த சிறப்பு பறக்கும்படை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொண்டிருக்கின்ற வேளாண் திரு பி கே விவேக் எம்பி அதிபர் மலரும் திருநெல்வேலி மற்றும் ஒருவரம் என்ஜிஓ காலனி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தங்கள் வருகைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. வருக வருக என வரவேற்று தங்களது பங்களிப்பினை நம் பாலாறு பறக்கும் அணிக்கு அளித்த அண்ணன் சிபிஎஸ் பாலு மற்றும் அவருடைய நண்பர் மிக சிறந்த நண்பர் என்று கூறலாம். பி கே விவேக் எம்பி அதிபர் பப்ளிகேஷன் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதாவது பானங்குளம் பறக்கும் முறைக்கு இப்போதெல்லாம் முன்னே இருந்த இன்று வரை
கோவை பேட்ஸ் பதினெட்டு, கண்ணங்குளம் இருபத்தி நான்கு.
தங்களால் முடிந்த உதவியை செய்து கொண்டிருக்கின்ற மும்பை தொழிலதிபரும் பானம்.
பானங்குளம் பறக்கும் படை ஊர் பொதுமக்கள் சார்பாக நடக்கும் மாபெரும் முன்னணி கபாடி போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிய ஜேம்ஸ் விவேக் அவர்கள் அவர்களும் சிபிஎஸ் பாலு தொழிலதிபர் என்ஜிஓ காலனி திருநெல்வேலி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் திருநெல்வேலி நெல்லை புகழ் சக்தி டெக்கரேஷன் அவர்களுக்கும் சக்தி அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விளையாட்டு போட்டிக்கு நடுவருக்கான ஜேம்ஸ் விவேக் அவர்களுக்கு பதிலாக பாலு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விளையாட்டு போட்டிக்கு நடுவருக்கான தொகையை வழங்கிய ஆருயிர் நண்பன் பூலம் முத்துமொழி தேவர் அவர்களின் புதல்வன் அருமை நண்பர் ராஜா அவர்களுக்கு பானங்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக.
கோவை பேட்ஸ் பத்தொன்பது, கண்ணங்குளம் இருபத்தி.
V S Durga Seevalaperi I S C Thisanvilai உடனடியாக ஆடுகளம் வரும். ஆட்டம் முடிவடையும் தகவல் கொண்டுவிட்டது. ஐஎஸ்சி திசையன்விளை மற்றும் வி எஸ் துர்கா சீவலப்பேரி ஆகிய அணிகள் உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கான இறுதி அழைப்பாகும்.
கண்ணங்குளம் முப்பத்தி ஆறு, கோவை பேட்ச் இருபது.
V S Durga Seevalaperi I S C Thisanvilai உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வரும். இதுவே உங்களுக்கு இறுதி முத்து. ஐஎஸ் சீவலப்பேரி உடனடியாக ஆடுகளம் வரும். ஐஎஸ்சி திசையன்விளை.